ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. எழுபத்தி மூணாவது நாள் அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு டேட்டு எட்டு நாலு எண்பத்தி ரெண்டு. டைட்டில் உலகத்து மற்றும் ஆன்மீக சமாதானத்தின் தியாகம். இதுக்கு இன்னொரு இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, லௌகீக மற்றும் அலௌகிக சமாதானத்தின் தியாகம். ஸோ எப்பயும் போல் இந்த இதை வந்து ஒரு ஸ்டோரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் தனது டபுள் லைட் ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தில் இருந்து, அந்த லைட் ஸ்வரூபத்தில் இருந்து சூக்ஷ்ம வதனத்தில் நம்ம ஸ்கூல் அங்கே ஏஞ்சல் ஸ்கூலில் போய் ஏஞ்சலாக மாறி இந்த ஏஞ்சலிக் படிப்பை நம்ம வந்து கேட்கலாம். ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டுருக்காங்க ஹார்மோனியத்தை வச்சுக்கிட்டு. ஆனால் அவங்க பாடுறது வந்து கேட்க வந்து அவ்வளோ நல்லா இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, ஏதோ ராகமே இல்லாத மாதிரி இருக்குது, வாந்தி எடுக்கலாம் போல் அப்படி இருக்குது. ஸோ இது ரொம்ப நேரமாக பாடிட்டுருக்காங்க. இதை பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தர் கேட்குறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் ரொம்ப இரிட்டேட் ஆயிடுறாரு. இப்போ நைட்டு ரெண்டு மணிக்கு போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அம்மாவோட கதவை தட்டுறாங்க. அந்த அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, போதும் உங்கள் பாட்டை வந்து இதோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேலே நீங்கள் பாடுனீங்கன்னா உங்களோட இந்த இந்த மாதிரி ஒரு கேவலமான பாட்டை கேட்டு உன் குரலும் நல்லா இல்லை, அது கேட்டு நான் பைத்தியமே ஆகிடுவேன், அதனால் முதல்ல பாடுறதை நிறுத்துங்கம்மா அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பாடுறதை நிறுத்திட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து ஆல்ரெடி அந்த பாட்டை கேட்டு பைத்தியம் ஆயிட்டாரு அப்படின்னு. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்ட்ரீமில் போகும்போது, எக்ஸ்ட்ரீம் வெறுப்பாக இருக்கட்டும் இல்லை எக்ஸ்ட்ரீம் அட்டாச்மெண்ட் பற்றாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒருத்தவங்க மேலே ரொம்ப பற்று இருக்குது இல்லை ரொம்ப வெறுப்பு இருக்குது, இது ரெண்டுமே நம்மளை வந்து பைத்தியமாக்கிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் வந்து நம்மளை பைத்தியமாக்கிடும். ஏன்னா ரெண்டும் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொண்டது. ஸோ அதனால் இப்போ ஒருத்தவங்களை நம்ம ஏதோ ஒரு காரணத்தினால அவங்கள பிடிக்கல அப்படின்னா அந்த மாதிரி விஷயமே வந்து மறுபடியும் ஆட் ஆக ஆரம்பிக்குது. அவங்க எது பண்ணாலும் பிடிக்காது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய வெறுப்பாட்டம் ஆயிடுது அவங்க மேலே. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்கள வந்து பிடிக்க மாட்டேங்குது, அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணுவோம், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம், அவங்கள்ட்ட சரியாக நம்ம பழக மாட்டோம். இதே தான் வந்து அதுக்கு ஆப்போசிட்டான பற்றுலேயும் பற்று கூட இந்த ஆன்மீக மார்க்கத்தில் அந்த ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறணும்னா இந்த பற்று வந்து ஒரு மிகப்பெரிய விஷம் மாதிரி ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறணும்னா. ஸோ அதனால் ரெண்டுமே வந்து ஆத்மா வந்து ஒரு விதமான பைத்தியமாக்கிடுது, ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்கிடுது இது ரெண்டுமே. ஸோ அதனால் இன்றைக்கி முரளியில் பாபா வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இது வந்து பாபா ஒரு சீரீஸாக நடத்திட்டு வர்றார், ஏழு நாள் கோர்ஸ் மாதிரி. இது பற்றுக்கான ஏழு நாள் பாடம். அதில் இந்த தேர்டு முரளி, இது மூணாவது முரளி, இதில் வந்து பாபா வந்து பற்று பற்றோட மூணாவது விஷயத்தை பற்றி பாபா சொல்கிறாரு. அதில் வந்து தியாகம், சாரி தியாகத்தை பற்றி பாபா இந்த இதை சொல்கிறார். இது ஸோ ஃபஸ்ட்டு இதில் பாபா என்ன சொன்னார், தியாகம் மற்றும் பாக்கியம். ஏன்னா தியாகம் இல்லைன்னா அங்கே பாக்கியம் கிடையாது. அதுக்கப்புறம் செகண்ட் முரளியில் பாபா என்ன சொன்னார்னா தியாகத்தை பற்றி தான் சொன்னார். தேக தேகாபிமானத்தோட தியாகம் அதை பற்றி பாபா சொன்னார். இப்போ மூணாவது முரளியில் உங்கள் கர்மேந்திரியங்களுக்கு அடிமையாக இருக்கிறது, அதிலிருந்து நீங்கள் தியாகம் பண்ணணும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, கர்மேந்திரியங்களுக்கு அடிமை ஆகும்போது ஒரு அடிமை எப்படி இருப்பார்? அவர் எப்பயுமே சந்தோஷம் இல்லாமல் இருப்பார், டிப்ரெஸ்டாக இருப்பார், அப்செட்டாக இருப்பார். பாபா சொல்கிறாங்க கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, ஏதோ ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ முள் முள் படுக்கையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இருக்கும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலந்தி வலையில் மாட்டிக்கிட்டே இருக் இந்த இருக்கிற மாதிரி அவங்க லைஃப் வந்து அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த முரளியில் வந்து பாபா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டீப்பாக இந்த தியாகத்தோட இன்னும் ஒரு டீப்பான விஷயத்தை பற்றி பாபா சொல்கிறார். அதான் சம்பந்தங்களின் தியாகம். ஏன்னா நம்ம யாரோட கான்டாக்டில் வந்தாலும் சரி என்ன ஆகுது, ஒன்று அவங்க அவங்க மேலே ஒரு பற்று வருது, இல்லை அவங்கள டிஸ்லைக் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒன்று அவங்க மேலே அட்டாச் ஆயிரும், இல்லை அவங்க மேலே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த டூ மச்சான அட்டாச்மெண்ட் அதை பற்றி தான் பாபா சொல்கிறாரு. இந்த இதை தான் வந்து நம்ம தியாகம் பண்ணணும். அது லௌகிக்காக இருக்கலாம், லௌகிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை அலௌகிக் சம்மந்தமாக இருக்கலாம், ரெண்டுத்துலேயும் இது அப்ளை ஆகும். எதுலேயும் நம்ம வந்து டூ மச்சாக அட்டாச் ஆகிடக்கூடாது, இல்லை ரொம்ப வெறுப்பும் வந்து அவங்க மேலே வரக்கூடாது. அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வந்து மேட்ரு கிடையாது. பட் நான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், டூ மச்சாக எந்த இதுலேயும் அட்டாச் ஆகிடக்கூடாது, டூ மச்சாக வெறுப்பும் இருக்கக்கூடாது. இது வந்து பாபா இந்த அவ்யக்தவாணியில் சொல்லித்தராரு. ஸோ அப்போ இதில் வந்து இப்போ பாபா வந்து மகாதானியோட விளக்கத்தை பற்றி பாபா சொல்கிறார். மகாதானி வரதானி ஆகிறதுக்கான ஆதாரமே எதுனா மகா தியாகி ஆகணும். அப்போ மகாதானி எப்படி இருப்பாங்க? மகாதானி அவங்களுக்கு கிடைச்ச எல்லா கஜானாவையும் எந்த ஒரு சுயநலம் இல்லாமலும் சுயநலம் இல்லாமல் எல்லா ஆத்மாக்களுக்கும் கொடுப்பாங்க, எந்த ஒரு சுயநலம் இல்லாமல். ஸோ அடுத்த பாபா வந்து வரதானி பற்றி சொல்கிறாரு. வரதானி எப்படி இருப்பாங்கன்னா சதா அவங்களுக்குள்ளார சுயத்தில் எல்லா குணங்கள், எல்லா சக்திகள், ஞானத்தோட எல்லா கஜானாவால் சம்பன் ஆத்மாவாக இருப்பாங்க. ப்ளஸ் சதா எல்லா ஆத்மாக்கள் பிரத்தியும் சிரேஷ்ட மற்றும் சுப பாவனை இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும், சர்வுக்கா கல்யாண் ஹோ, அந்த மாதிரி ஒரு சிரேஷ்ட காம்னா அவங்களுக்குள்ளார இருக்கும். சதா ஆன்மீக கருணை உள்ள உள்ளவங்களா, பெரிய உள்ள உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க தான் வந்து வரதானி ஆத்மாக்கள். இந்த மாதிரி ஆத்மாக்கள் வரதானி ஆத்மா ஆக முடியும். ஸோ அடுத்து பாபா சொல்கிறாரு, மகா தியாகி யார்? மகா தியாகினா ரெண்டு சம்பந்தங்களும், அது லௌகிக்காக இருக்கட்டும் இல்லை அலௌகிக் சம்பந்தமாக இருக்கட்டும், ரெண்டு சம்பந்தத்துலேயும் நஷ்டோ மோகா, அவங்க தான் வந்து மகா தியாகி. நஷ்டமோகோட அடையாளம் என்னென்னா ரெண்டு சம்பந்தத்துலேயும் என்ன இருப்பாங்கன்னா அவங்க ரொம்ப லகாஜுக்காவலையும் இப்போ பற்றில் போயிட மாட்டாங்க. அதே மாதிரி வெறுப்பும் வராது அவங்களுக்கு ரெண்டு சம்பந்தத்துலேயும். ஸோ அடுத்து பாபா சொல்கிறாரு, இந்த வெறுப்பு இந்த பொறாமைக்கெல்லாம் விதை எதுவாக இருக்குன்னா சுயநலம். ஒரு ராயல் இச்சா, ராயல் ஸ்வரூபத்தில் எனக்கு இது வேணும், இவங்க என்னுடையவங்க, அதனால் இவங்க இப்படி பண்ணி ஆகணும், இவங்க இதை வந்து செய்யக்கூடாது, இவங்க இது பண்ணணும், இவங்க எனக்கு அன்பு காட்டணும், இவங்க இந்த மாதிரி பண்ணணும். அப்போ இந்த வேணும் சாகியன்னு பாபா சொல்கிறார். இதுதான் என்ன ஆகுதுன்னா அந்த ஆத்மா கூட ஒரு வேஸ்டான சம்பந்தத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அவங்க நம்ம நம்ம விருப்பப்படி அவங்க பண்ணலன்னா அதுக்கப்புறம் அவங்க மேலே வந்து ஒரு பொறாமை, வெறுப்பு இதெல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்புறம் பரதர்ஷன், பரமத் இதில் வந்து ஆத்மா அலைய ஆரம்பிச்சிருது. ஓகே, அப்போ பற்று வைக்கிறதுல என்ன தப்பு, பற்றுனால என்னென்ன நஷ்டம் அப்படின்னு அதுவும் பாபா இங்கே சொல்கிறாரு. ஏன்னா எந்த ஒரு ஆத்மா மேலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு, எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் போகும்போது என்ன ஆகுதுன்னா ஏ நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம புத்தி வந்து பாபா பக்கம் போகாது. ஏதோ ஒரு குழப்பம் லைஃப்பில் ஏதோ வந்து ஒரு பேப்பர் வரும்போது உடனே அந்த ஆத்மாவை தான் ஞாபகம் பண்ணும். அல்ப காலத்துக்கான அந்த சஹாராவை, அந்த ஆறுதலை தேடி அந்த ஆத்மா பக்கம் போகும். புத்தி அந்த பக்கம் தான் போகும். அந்த ஆத்மா தான் ஞாபகம் வரும். ஒரு பாபா கூட எல்லா சம்மந்தமும் நம்ம இணைக்க மாட்டோம். அதை விட்டுட்டு அந்த ஸ்தூல ரெண்டு கை உள்ள ஆயிரம் கை உள்ள பாபா விட்டுட்டு ரெண்டு கை உள்ள மனிதர் பக்கம் போக ஆரம்பிச்சிருவோம். அப்போ பாபா மேலே உள்ள நம்பிக்கை குறைஞ்சிரும், நிச்சயம் குறைஞ்சிரும். இதில் என்ன ஒரு ரீசன் சொல்லிடுறாங்கன்னா, பாபா சிவபாபா வந்து நிராகார், எங்களுக்கு ஸ்தூலத்தில் ஒருத்தவங்க தேவைதானே அப்படின்னு ஒரு காரணம் வேற சொல்லிடுறீங்க அப்படின்னு. அதுக்கும் பாபா இங்கே சொல்கிறாரு, பாபா வந்து உங்களுக்கு பாபா மேலே நிச்சயம் இருந்ததுன்னா, அட்டல் நிச்சய விஸ்வாஸ் பாபா மேலே இருந்ததுன்னா, பாபா வந்து சாக்காரத்துலேயும் அனுபவம் பண்ண வைக்க முடியும். அவரால் எல்லாமே பண்ண வைக்க முடியும். நிராகார அனுபவம் தர முடியும், சாக்கார அனுபவம் தர முடியும். சாக்காரத்தில் ஒரு மனிதர் இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ அன்பு, கேர், அட்டென்ஷன், சுகம் எல்லாம் தருவாங்களோ, அதை விட ஆயிரம் கோடி லட்சம் மடங்கு அதிகம் வந்து பாப்தா தான் உங்களுக்கு தர முடியும், அனுபவம் பண்ண வைக்க முடியும். சாக்கார ரூபத்துக்கான வாசனா. ஏன்னா ஆத்மாக்களை தான் எதிர்பார்க்கணும். ஸ்தூலத்தில் எங்களுக்கு யாராவது வேணும். ஸ்தூலத்தில் சிவபாபா நிராகார், அதை எப்படி இது பண்ணுறதுன்னு ஒரு இது சொல்லிடுறாங்க. அப்போ பாபா அதுக்கும் இது சொல்கிறார், ஸ்தூலத்தில் உங்கள் பக்கத்தில் பாபா வந்து அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு பண்ண வைப்பார் அப்படின்னு. ஸோ அதனால் பாபா இங்கே அதுவும் சொல்கிறாரு, ஒரு ஆத்மா ஏதோ ஒரு பற்றில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட அடையாளங்கள்லாம் என்ன, கர்ம பந்தனி ஆத்மாவோட அடையாளங்கள் என்ன? அவங்க வந்து பாபாட்ட எல்லா சம்பந்தமும் அனுபவம் பண்ண முடியாது. அவங்க நினைவு பயணத்தில் சம்பூர்ண ஸ்திதியை அனுபவம் பண்ண முடியாது. அந்த நினைவுங்கிற அந்த சப்ஜெக்டில் வந்து அவங்க வீக்காகவே இருப்பாங்க. மற்றபடி மற்ற விஷயத்துலலாம் இப்போ ஞானம் சொல்கிறது, ஸோ மற்றவங்களுக்கு இது பண்ணுறதெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப சென்சிபிளாக இருப்பாங்க. ஆனால் இசென்ஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டாங்க, சாரம் இருக்காது. மற்ற சப்ஜெக்ட் இந்த மாதிரி சேவை சப்ஜெக்ட்லேயும் கூட நல்லா சேவைலாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் விகன் விநாசக் ஆக முடியாது. சேவையில் விருத்தி பண்ணிடுவாங்க, ஆனால் விதி விதிப்படி அவங்க வந்து முன்னேற முடியாது. ஸோ அதனால் பாபா சொல்றாரு, ஒருபோதும் இந்த பற்றில் மாற்றிக்காதீங்க. அப்புறம் அது வந்து ஒரு கார்மிக் பந்தனாக உருவாயிடுது. நம்ம வந்து என்ன நினைப்போம், அவங்க இந்த மாதிரி பண்ணோம், அது அப்புறம் அவங்களுக்கு ரிட்டனாக நான் இது பண்ணும் அப்படின்னு இது வந்து ஒரு புது கணக்கு வழக்கு உருவாயிடுது. இங்கே கணக்கு வழக்கு முடிக்க வந்திருக்கோம், அதுக்கு பதிலாக புதுசாக ஒரு கணக்கு வழக்கு நம்ம உருவாக்கிக்க கூடாது. ஸோ அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், அப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. பாபா மேலே இந்த இவ்வளோ அஞ்சு விஷயங்கள் சொன்னார், எப்படிலாம் இருப்பாங்க அந்த கர்ம பந்தனி ஆத்மா, மோகத்தில் உள்ள ஆத்மாக்கள். இப்போ இதெல்லாம் இருக்குன்னா புரிஞ்சுக்கோங்க, என்னோட அட்டாச்மெண்ட், என்னோட பற்று வந்து ரொம்ப ஆழமாக போயிடுச்சு.
அப்போ இதில் இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம இதை வந்து நான் வந்து வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து ஒதுக்கிட்டேன், அவங்கள வந்து நான் வலுக்கட்டாயமாக வந்து அந்த பற்றை விலக்கிட்டேன், அவங்க ஃபோன் பண்ணால் நான் அட்டன் பண்ணுறதில்ல, இல்லை அவங்கள்ட்ட பேசுகிறதில்ல, விலகி போகிறேன், அப்படி அந்த மாதிரி ஒரு அழுத்துறது கிடையாது. அந்த அந்த பற்றை வந்து அழுத்துறது கிடையாது. இது வந்து ஒரு ஞானயுக்த் டிட்டாச்மெண்ட், ஒரு அன்பான நம்ம மனசை அதை சொல்லி புரிய வச்சு ஒரு அன்பான டிட்டாச்மெண்ட் இது. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ஆத்மா அந்த உயர்ந்த ஸ்திதியில், அந்த சிரேஷ்ட ஸ்திதியில், அந்த சிரேஷ்ட சௌமானில் அந்த பாபா கூட சர்வ சம்பந்தம் வச்சுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த இது ஆட்டோமேட்டிக்காக வந்து டிட்டாச் ஆயிரும். நான் அதுக்காக பாபா ஆல்ரெடி எக்ஸாம்பிள் சொல்லுவேன், நான் இருட்டை விளக்கணும் விளக்கணும்னு இல்லை, லைட் போட்டால் இருட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அந்த மாதிரி நம்ம பாபா கூட எல்லா சம்பந்தம், சிரேஷ்ட ஸ்திதி, உயர்ந்த சம்மானில், அந்த உயர்ந்த கான்ஷியஸில் இருக்கும்போது இந்த இது ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க காலை பிளாக் பண்ணவோ, அவங்கள ரிஜெக்ட் லிஸ்ட்டில் போடவோ, அவங்கள்ட்டேருந்து தூரம் போக தேவையில்லை. ஏன்னா இது அந்த மாதிரி மார்க்கம் கிடையாது பாபா சொல்கிறார். ஸோ அதனால் இங்கே வந்து எந்த விஷயத்தையும் அழுத்துறதோ இல்லை ஃபோர்ஸாக விடுறதோ அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஸ்பிரிச்சுவல் டிட்டாச்மெண்ட், ஒரு நல்ல ஒரு புரிதலோட அன்பான அந்த ஒரு டிட்டாச்மெண்ட். ஸோ இப்போ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கூட நம்ம நிறைய கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆத்மா ஆத்மாவில் அந்த மனசோட ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னா, அந்த பெண்டுலம் மாதிரி ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போதும், இல்லை அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போதும், நடுப்புற வைக்கணும். ஒன்று ரொம்ப பற்றில் போயிடும், இல்லை ரொம்ப வெறுப்பில் போயிடுறோம். அப்படி இல்லை. நம்மளோட லட்சியம் என்னன்னா அந்த பேலன்ஸ்டு ஸ்டேஜ், நடுநிலையாக நம்ம இருக்கணும். ஸோ எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்னால், நம்ம சேவை பண்ணுறோம், எல்லார் கூடயும் வந்து நம்ம கான்டாக்டில் வந்து தான் ஆகணும், சேவையில் இருக்கும்போது எல்லார் கூடயும் கான்டாக்டில் வரணும். ஆனால் இருந்தாலும் நமக்குள்ளார ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறோம், நம்ம வந்து டிட்டாச்டாக இருக்கோம். ஏன்னா எதெல்லாம் இவங்கள்ட்டேருந்து வருதோ, நம்ம சேவையில் கூட யாரோ ஒருத்தவங்க நம்ம மேலே அன்பாக இருக்காங்க, அது எல்லாமே வந்து எல்லாமே வந்து இறைவன்ட்டேருந்து தான் வருது. இதை வந்து நம்ம நல்லா நம்ம மனசுக்கு புரிய வச்சுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில், அதுவும் இந்த துக்கதாமத்தில் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு சம்பந்தத்தை எடுத்துக்கிட்டாலும் இங்கே உள்ளது வந்து வீக்கான சம்பந்தம் தான். அது வந்து அதில் அதில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எதுவுமே அதுலேருந்து கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற அன்பு, சுகம் எதுவுமே இந்த உலகத்தில் உள்ள சம்பந்தத்துலேருந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா எல்லாருமே காலியாக இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சுயநலத்தோடு தான் இருக்காங்க. எனக்கு இது வேணும், அது வேணும், வேணும் வேணும்னு அந்த இதில் தான் இருக்காங்க. அவங்களே காலியாக இருக்காங்க, அவங்க எப்படி உங்களுக்கு தர முடியும்? எல்லாரும் சுயநலத்தோடு தான் இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நீங்கள் போய் அவங்கள்ட்ட அன்பு சுகம் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்கும்? எல்லாமே வந்து காலியாக தான் இருக்குது, ஒரு எம்டியாக தான் இருக்காங்க எல்லாரும். அது இன்றைக்குள்ள ரிலேஷன்ஷிப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, ஸோ இந்த உலகாயுத சம்பந்தங்கள் எப்படி இருக்குன்னா, அது பார்க்கும்போது ரொம்ப இது நமக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு தெரியுது. பட் ஆனால் அதோட ரிசல்ட் வந்து துக்கம் தான். அது எந்த ரிலேஷன்ஷிப் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதனால் பாபா சொல்கிறாரு, நீங்கள் என் மேலே என் கூட எல்லா சம்மந்தமும் வச்சுக்கோங்க, என் மேலே நம்பிக்கை வைங்க, என் கூட எல்லா கனெக்ஷனும் டீப்பாக வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் இந்த உலகாயுத சம்பந்தத்தில் போய் மாட்டிக்க மாட்டீங்க. ஏன்னா உலகாயுத சம்பந்தம் அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும், ரொம்ப ஃபேன்சியாக தெரியும், அதில் தான் எல்லா சுகம் எல்லா சந்தோஷமும் இருக்க மாதிரி தெரியும். பட் அது வந்து இந்த எண்டு வந்து துக்கம் தான், நரகம் தான் அது. ஸோ அதனால் பாபா இங்கே ரொம்ப ஒரு ஈஸியான வழி நமக்கு சொல்லித்தராரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த பரமாத்மா அன்பில் மூழ்கி போகிறீங்களோ, அவரு கூட எல்லா சம்மந்தமும் வச்சுக்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பற்றை ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக அது பற்று விட்டுட்டே போகும். அந்த பற்றை நான் வந்து வலுக்கட்டாயமாக கொண்டு வரணும், கஷ்டப்பட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த பரமாத்மா அன்பில் அவரோட லகனில் மகன் ஆகுறோமோ, அவர் அன்பில் மூழ்கி போகிறோமோ, அந்த உயர்ந்த சௌமானில் வரோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ இந்த விஷயங்கள் வந்து அதோட ரிசல்ட்டை ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஆழமான ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிட்டீங்க, ஏதோ ஒரு பற்றில் ரொம்ப ஆழமாக பற்று வச்சுட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பற்றுலேருந்து வெளியே வர்றதுக்கு சில பிளானிங் பண்ணி தான் ஆகணும். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இந்த பற்றுக்கு காரணம் என்ன, அப்போ இந்த பற்றுனால வர தீமைகள் என்ன, அதோட டிஸ்அட்வான்டேஜ்லாம் என்ன, என்னால் நான் இது வரைக்கும் இழந்திருக்கேன் இந்த பற்றுனால. நீங்கள் வந்து அந்த மனிதரை மறக்கணும்னு அவசியம் இல்லை, அதில் வர அந்த நஷ்டங்களெல்லாம் நினைங்க. பட் இருந்தாலும் சில நேரத்தில் அந்த மனிதர் ஒருத்தவங்க மேலே நம்ம ரொம்ப ஆழ்ந்த ஒரு அன்பு ஒரு பற்று வச்சுட்டோன்னா அவங்கள மறக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, மறக்க வேண்டாம், அதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. அவங்க நினைவு வரும்போது அப்போ அந்த பற்றுனால என்னால் நஷ்டம் வந்தது, எவ்வளோனா நம்ம டவுன்ஃபால் ஃபேஸ் பண்ணோம், அதை வந்து ஒரு டீச்சராக எடுத்துக்கிட்டு அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுங்க. ஸோ அப்போ இந்த பற்றுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். யாரோ ஒரு மனிதரை எடுத்துக்கோங்களேன், யார் வந்து பற்றுலேருந்து விலகி இருந்தா, அதுக்கு நான் நம்ம நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பிரம்மா பாபா. ஸோ அவங்கள கூட எடுத்துக்கலாம், அம்மா இருக்காங்க அவங்கள எடுத்துக்கலாம், நம்ம தாதிங்க இருக்காங்க, ஸோ அவங்கள எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு மனிதரை எடுத்துக்கோங்க, யார் வந்து பற்றுலேருந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருந்தாங்க. செகண்ட் செகண்ட் டாஸ்க் என்ன பண்ணணுன்னா, சில சில ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், ஆன்மீக ப்ராக்டிசஸ் கொண்டு வரணும். இந்த பற்றுலேருந்து, இந்த ஆழமான பற்றுலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வர்றதுக்கு. அது எதா வேணாலும் இருக்கலாம், அது நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மேபி மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆத்ம பயிற்சி எதாக வேணாலும் இருக்கலாம். அடுத்து மூணாவது டாஸ்க் என்னென்னா, இங்கே ரெண்டு விஷயம் பற்றி பாபா சொன்னாங்க, பற்று, இன்னொன்று வந்து வெறுப்பும் கூட. அப்போ யாரை நீங்கள் வெறுக்கிறீங்களோ அவங்கள பற்றி பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. அந்த ஆத்மாவை பற்றி பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. முக்கியமாக அவங்க வந்து நீங்கள் ஏதோ ஒரு மீட்டிங் நடக்குது, எது நீங்கள் எது சொன்னாலும் அவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கள பற்றி பாசிட்டிவாக பேசுங்க.
அவங்க முன்னாடியும் பாசிட்டிவாக பேசுங்க, அவங்க போனதுக்கப்புறமும் பாசிட்டிவாக பேசுங்க, அவங்க பின்னாடியும் பாசிட்டிவாக பேசுங்க. அவங்க ஏதோ ஒன்று தப்பாக சொல்கிறாங்க, ஏதோ ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா கூட அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு அவங்கள நீங்கள் எதிர்த்து பேசாதீங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஓகே உங்கள் ஃபீட்பேக் நல்லா இருந்தது, நாங்கள் கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் பாசிட்டிவாக நீங்கள் அவங்க முன்னாடியும் பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய மகான் ஆத்மாக்கள், ச சந்த் ரிஷிகளோட புக்கு கூட படிக்கலாம், பிரம்பாபாவோட புக்கு கூட படிக்கலாம். அதில் முக்கியமாக சில அந்த மாதிரி அந்த பற்று ரிலேட்டடான விஷயத்தை படிங்க. அந்த மாதிரி பற்று வர நேரத்துலையும் எப்படி வந்து பாபா வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் டிட்டாச்மெண்ட்டை காமிச்சார், ஸோ இதெல்லாம் கூட நீங்கள் வந்து படிக்கலாம். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செயின்ட் தெரேசா ஆஃப் அவிலா, அவங்க வந்து ஒரு கிறிஸ்டின் கேத்தலிக் நன். அவங்க வந்து ஒரு சின்ன வயசுலேயே வந்து ஒரு நன் ஆகணும்னு அவங்களுக்கு ஆசையாக இருந்தது பதிமூணு வயசு இருக்கும்போது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆத்மாக்களோட புக்கையும் வந்து நீங்கள் படிக்கலாம். சின்ன வயசுலேயே அவங்க நன் ஆகணும்னு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் அவங்க சர்ச்சுக்கு வரும்போது அப்புறம் சர்ச்சுக்கு வர முடியாமல் நிறைய அவங்களுக்கு நோயெலாம் வந்தது. இருந்தாலும் அவங்களுக்குள்ளார வந்து அதுக்கப்புறம் அவங்க ஒரு புக்கை படித்தாங்க, Confession of Saint Augustine. So அதை பார்த்து அவங்களோட ஸ்திதி, அவங்களோட அந்த கான்ஷியஸை வந்து ரொம்ப ஹை ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போனாங்க. அந்த லோ ஸ்டேஜ்லேருந்து எப்படி வந்து இறைவனுக்காக நம்ம அன்பு வைக்கணும் அப்படின்னு அந்த புக்கில் போட்டிருந்த படிச்சுட்டு இவங்க லைஃப்பை வந்து அந்த மாதிரி உயர்ந்த இதை கொண்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா இந்த இதிகாசத்தில் நிறையா அந்த மாதிரி வைராகி ஆத்மாவோட அந்த இறைவன் மேலே அன்பு கொண்ட ஆத்மாக்களோட புக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்டே இருங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள் இதை படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும், நம்மளும் எப்படி வந்து லைஃப் வந்து பற்று இல்லாமல் நம்ம எப்படி வாழலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபைனலாக யாத் பியார் அந்த மாதிரி சதா நிஸ்வார்த்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சர்வ கல்யாணக்காரி, சர்வ பிராப்திகளை சேவையில் ஈடுபடுத்தி ஜமா செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா தாத்தாவின் குழந்தை ஆகி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அல்பகால பிராப்தியை எதிர்பார்க்காத நிஷ்காம் சேவாதாரி ஆத்மாக்களுக்கு, சதா எல்லாரு பிரத்தியும் சுப பாவனை, நன்மைக்கான பாவனை, நன்மைக்கான காமனை வைக்கக்கூடிய மகாதானி ஆத்மாக்களுக்கு, வரதானி சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், நமஸ்காரம். அப்புறம் இன்றைக்கி ஆக்டிவிட்டி என்ன பண்ண வச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு முரளிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு வார்த்தைகள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பேப்பர் கொடுத்தாங்க. அந்த எழுபத்தஞ்சு வார்த்தை சொல்லும் போது எல்லோரும் கவனமாக கேட்கணும். பேப்பரில் வந்து அந்த முரளியில் சொன்ன வார்த்தை வந்து ஆப்போசிட்டாக எழுதியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த ஆப்போசிட்டாக எழுதியிருந்த வார்த்தையை வந்து அதை சரி பண்ணி நீங்கள் எழுதணும். ஓகே, ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।